ஜென்மத்தில் கேது, ஏழு ராகு. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், லக்னத்திலேயோ சந்திரன் கூடயோ கேது இருந்தால் அவங்க ஞானம் அதிகமாகும். நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உண்டு. இப்போத்தான் நண்பர்களை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், கணவனை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், மனைவியை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும், உற்றார் உறவினர்களெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிற முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கேது வந்தோடனே அப்படியே எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விரக்தி கொண்டு போவாங்க. அப்படியா இப்படியா, நம்ம அதை செய்யலாமா செய்ய வேணாமா, கடன் கேட்கலாமா கேட்க வேணாமா, கேட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு கேட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு உறவுகள்லாம் யார் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ராகு பகவான் ஏழில் உட்காந்துருக்கிறதுனால ஜாதி மாற்றங்கள் ஏற்பட்டு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குலம் மாறி கோத்திரம் மாறி கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க இந்த பலனை விட்டு விடாதீர்கள். குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது? குடும்ப சூழ்நிலை எந்த பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தில் இருந்த வழக்குகள் நிறைய பேர் பிரிஞ்சு போனாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, உறவுகளை பற்றி தெரிந்து கொள்வீர்கள்னு சொல்லியிருக்கேன், பிரிஞ்சவர்கள் ஒன்று சேருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? பணம் காசு கேட்டோம்னா எவனும் கொடுக்க மாட்டான், வாங்கன்னு கூப்பிட்டா எல்லோரும் வருவாங்க. நீங்களும் அதே மாதிரி போயிட்டு வந்துக்கோங்க.